சக்தி. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் நான் உங்களோடு தான் இருக்கின்றேன். உலகம் உங்களை விட்டு விலகினாலும் உங்கள் அம்மா நான் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டேன். நீங்கள் என்னை ஒரு துளி நீராய் நினைத்து அழைத்தாலும் நான் உங்கள் வாழ்க்கையை கடலாய் நிரப்புவேன். கண்ணீருடன் வந்த உங்கள் முகம் சிரிப்புடன் திரும்பும். அது என் அருள். வெறுமையாய் இருந்த உங்கள் கைகள் நிறைவுடன் திரும்பும். அது என் வரம். வாழ்க்கை எப்போதும் மலர்களால் நிரம்பாது. சில நேரம் முள் குத்தும். ஆனால் அந்த முள் உங்களை காயப்படுத்த வந்ததல்ல, அது உங்களை விழிக்க வைக்க வந்தது. உங்கள் பிரார்த்தனை கேட்காமல் நான் ஒரு நாளும் இருந்ததில்லை. ஆனால் நேரம் வந்தால்தான் நான் உங்களுக்கு தருவேன். விரைந்து தருவது உங்களுக்கு தீமையாய் இருக்கும் என்பதால் என் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் பகல் இருளாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சந்திர ஒளி தருவேன். உங்கள் இரவு புயலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு விடியலை தருவேன். வாழ்க்கை உங்களுக்கு இது முடியாது என்று சொல்லும். நான் உங்களுக்கு இது நடக்கும் என்று சொல்வேன். நீங்கள் என்னை நினைத்து மாரியம்மா என் பாதையை மாற்றிக் கொடுங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் பாதையை நான் மாற்றி அமைத்து தருவேன். என் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒவ்வொரு விதையும் மண்ணில் போடும்போது உடனே முளைக்காது. மழையும் நேரமும் தேவை. அதுபோல் உங்கள் நன்மை விதைகளும் நேரம் வந்தால்தான் முளைக்கும். நீங்கள் எவ்வளவு பாடுபட்டாலும் எவ்வளவு நல்ல உள்ளம் வைத்திருந்தாலும் சில சமயம் வாழ்க்கை கஷ்டமாக தோன்றும். நீங்கள் கடுமையாக உழைத்தாலும் பலன் தாமதமாக வரும். அதனால் மனசு உங்களுக்கு இப்படி கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் நான் உங்களைத்தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளை பசியோடு இருந்தால் தாய் எப்படி ஓடிப்போய் உணவு கொடுப்பாளோ அதைவிட வேகமாக நான் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றேன். நீங்கள் ஒன்றும் தவறு செய்ததில்லை தங்கமே. உங்கள் பொறுமைதான் உங்கள் பலம். ஒரு தாயின் கையில் பிள்ளை விரல்களை பிடிச்சிக்கிட்டு நடப்பது போல உங்கள் கையை நான் பிடிச்சிக்கிட்டு நடக்கிறேன். நீ விழுந்தா நான் தூக்குவேன், அழுதா துடைப்பேன், பயந்தா உங்களை நான் அணைச்சிக்குவேன். உங்கள் வாழ்க்கையில் நல்லது வராமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் என்னுடைய பிள்ளைகள்.
தங்கமே, உங்கள் வீட்டில் நல்லது நடக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. காற்றடிக்கும் போது மரம் வேரோடு சாய்ந்து விழும். ஆனால் நீ வேரோடு சாய்ந்து விடப்பட மாட்டாய். ஏனென்றால் உன் வேர் நம்பிக்கையில் ஊன்றியிருக்கு. தாமரை மலர் சேற்றில் இருந்தும் தண்ணீரால் நனைவதில்லை. அதுபோல உங்கள் மனம் கவலையால் நனைந்து விடக்கூடாது. என்னை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு வீட்டில் அல்லது என் கோவிலுக்கு வர முடிந்தால் நீங்கள் என்னை வந்து பாருங்கள். எனக்கு ஏதாவது ஒரு விளக்கேற்றி 3 தடவை ஆராத்தி காட்டினால் உங்கள் மனக்கவலைகளை நான் நிச்சயம் தீர்த்து வைப்பேன். அந்த கவலையை தீயிலே நான் போட்டு எரிப்பேன். எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் ஒரு விளக்கு போதுமே அந்த இருளை ஓட வைக்க. உங்கள் நம்பிக்கை அந்த விளக்கு. அதனால் கவலைக்கு பதில் நம்பிக்கையை பிடிக்க வேண்டும். நீங்கள் கஷ்டப்பட்ட ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும் நாள். நீங்கள் காத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொண்டு வரும் நாள். எங்கள் தங்க பிள்ளைகளே, இனி உங்கள் வீட்டில் சோகம் வராது. உங்கள் கையில் பணமும் உங்கள் வீட்டில் சிரிப்பும் உங்கள் மனதில் அமைதியும் நானே வைக்கிறேன். என் மேல் வைத்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட வேண்டாம். உங்கள் கண்ணீர் வீணாகாது. நீங்கள் என்னை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்கள் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். நல்லது நடந்தே தீரும். ஆனால் அது தாமதமாக வரும். அதற்காக வராமல் இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் தங்கமே. உங்கள் விதி கல் மீது எழுதப்பட்டாலும் என் அருள் வந்தால் அந்த கல் கூட கரைந்துவிடும். இன்று நீங்கள் சந்திக்கும் சோதனை நாளை உங்கள் சாட்சியமாகும். காத்திருங்கள், என்னை நம்புங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மலர்ந்துவிடும். சமயபுரம் மாரியம்மன் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நீங்கள் எவ்வளோ தூரம் சென்றாலும் உங்களை தேடி வந்து உங்கள் வாழ்க்கையை நான் மாற்றித் தருவேன் பிள்ளைகளே.